தூமுன்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படத்தை பார்த்திருப்போம். அதில் ஹிருத்திக் ரோஷன் வந்து இந்த டைமண்ட் சீனை கடத்துற ஒரு சீனாக வந்து ஒரு காட்சியை வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு காட்சி மாதிரி உண்மையிலே ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அது என்னன்னா, இந்த பாரிஸில் இருக்கிற லுங்குரு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அந்த மியூசியத்தில் இப்படி ஒரு கொள்ளை நடந்திருக்கு. அந்த லுங்குரு அந்த மியூசியத்தில் வந்து கடந்த 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 9:30 மணிக்கு ஒரு 4 பேர் சேர்ந்த லாரியில் ட்ரக் மூலமாக வந்து அந்த லேடர் பயன்படுத்தி அங்கே மேலே இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற அந்த பால்கனியில் அந்த கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் அந்த கிளாஸை உடைச்சி உள்ளே அந்த இருக்கிற செக்யூரிட்டி மிரட்டி அங்கே இருக்கிற நகைகள்லாம் வந்து கடத்திட்டானுங்க. அந்த நகைகள்லாம் பார்த்தோம்னா 19வது செஞ்சுரியில் இந்த நெப்போலியன்கள் பயன்படுத்திய அந்த கிரீடம், இந்த நெப்போலியன் ஒய்ஃபுக்கு கொடுத்திருந்த நெக்லஸ் போன்ற ஒரு 9 வகையான நகைப்பொருட்கள்லாம் வந்து கடத்தி சென்றிருக்கிறாங்க இந்த கொள்ளையர்கள். ஏன் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஏன் அந்த செக்யூரிட்டி வந்து அலர்ட் பண்ணல அப்படின்னா, அங்கிருந்த கூடியிருந்த மக்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கிறதுக்காக இவங்க வந்து எந்த ஒரு அலர்ட்டும் கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்த சொல்லப்படுது. இவங்க வெளியே தப்பிச்சு போனால் இந்த கொள்ளையர்கள்லாம் வந்து அந்த ட்ரக்கை வந்து எரிச்சிட்டானுங்க. அதுக்கு பின்னாடி இந்த சூப்பர் பைக்கில் ஒரு 4 பேர் சேர்ந்து இந்த டிராஃபிக் ஜாமில் காணாமலும் போனாங்க. இப்படி ஒரு சம்பவம் உலகத்திலே மிகவும் ஒரு புகழ் வாய்ந்த இந்த மியூசியத்தில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது ஒரு அதிர்ச்சி அளிக்கிற ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க இந்த ஒரு சம்பவம்.